உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை பற்றி முழு தகவல்களையும் தெரிந்து கொள்ள தஞ்சாவூர் பெரிய கோயிலில் QR code வசதியை இந்திய தொல்லியல் துறை ஏற்பாடு செய்துள்ளது. தஞ்சை பெரிய கோயில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் உடனாகிய ஸ்ரீ பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. தஞ்சை பெரிய கோயிலில் ஏராளமான கல்வெட்டு செய்திகள், சிற்பங்கள் உள்ளன. இந்த கோயில் உலக மரபு சின்னமான யுனெஸ்கோ கட்டுப்பாட்டில் உள்ளது. உலக பாரம்பரிய சின்னமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. மேலும் இக்கோயில் பராமரிப்பு இந்திய தொல்லியல் துறை வசம் உள்ளது. இக்கோவிலுக்கு உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என வந்திருந்து சுவாமியை தரிசனம் செய்தும் கட்டிடக்கலையை வியந்தும் பார்த்து செல்கின்றனர். இக்கோயிலில் தொல்லியல் துறை சார்பில் கோயிலை பற்றிய தகவல் பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வரும் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் கோயிலின் வரலாறு, கட்டமைப்புகள், வழிபாட்டு முறைகளை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தாலும் அதற்கான தகவல் பொது அறிவு கிடைப்பதில்லை. இதையடுத்து இந்த குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்திய தொல்லியல் துறை சார்பில் பெரிய கோயிலில் பக்தர்கள் தங்களது செல்போன் மூலமாக கோவிலை பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் அதற்கான QR code வசதியை புதிதாக தற்போது ஏற்படுத்தி வைத்துள்ளனர். இதை பொதுமக்கள் பலரும் தங்களது செல்போனில் ஸ்கேன் செய்து பெரிய கோயிலின் முழு தகவலும் ஆங்கிலத்தில் தெரிந்து கொள்கின்றனர். விரைவில் tamil உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் இந்த தகவல் கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை தொல்லியல் துறையினர் செய்து வருகின்றனர். இதுகுறித்து இந்திய தொல்லியல் துறை அதிகாரிகள் கூறுகையில், ஒவ்வொரு கோயில் வரலாறுகளையும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் QR code வசதி உள்ளது. இதை தங்களது செல்போனில் ஸ்கேன் செய்து முழு தகவலை தெரிந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக திருச்சி சரகத்திற்கு உட்பட்ட தஞ்சாவூர் பெரிய கோயில், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் ஆகிய கோயிலில் இந்த QR code வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதில் எழுத்து மற்றும் ஆடியோவும் புகைப்படங்களும் வரும். விரைவில் tamil எழுத்தும் அதில் இடம்பெறும் என்று கூறினர்.